வணக்கம், நான் உங்க அப்ஜித். அண்ணன் சீமான் அவர்கள் ராம்சேவை இழிவுபடுத்திட்டாரு. அதாவது ராம்சே சொல்லாத ஒரு கருத்தை சொன்னதாக சீமான் வந்து பேசிட்டாரு. எனவே எங்கள் ராம்சேவை இழிவுபடுத்தினவங்கள நான் சும்மா விட மாட்டோம், நாங்கள் நாற்பது ராம்சே அமைப்புகள் சேர்ந்து சீமானுடைய வீட்டை முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம திருமுருகன் காந்தி போன்றவர்கள்லாம் ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருந்ததை பார்த்தோம். அந்த நாற்பது ராம்சே அமைப்பிலையும் சேர்த்து மொத்தமாக நாற்பது பேர் இருந்தாலே பெரிய விஷயம். எனவே ஆள் பத்தாது, தனியாக போய் அங்கே அடி வாங்க முடியாது அப்படின்றதுக்காக நம்ம அந்த செந்தில்வேல் மாதிரியான கோமாளிகள்லாம் காணொலிகள் போட்டுட்டு இருந்ததை பார்த்தோம். தயவு செஞ்சு வந்துருங்கப்பா, நாங்கள் பந்தாவா வெளியே சொல்லிட்டோம்ப்பா, ஒரு நாற்பது பேராச்சும் போனாதான்ப்பா தப்பிச்சாச்சும் வர முடியும், நாங்கள் நாலு பேர் போய் ஊமை குத்து வாங்க முடியாதுப்பா, வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு காலில் உழுகாத குறையாக காணொலிகள் போட்டுக்கிட்டு இருந்ததை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த ராம்சே கோமாளிகள்லாம் ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்துட்டு கடுப்பாய் போன நம்ம தமிழ் அரசியல் ஆளுமைகள் நிறைய பேர், குறிப்பாக ஜான் பாண்டியன், அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள்லாம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஆதரவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பெரியார் பேசினதெல்லாம் எடுத்து பொதுவெளியில் போட்டு இந்த ராம்சேவை கிழிச்சு தொங்க விடக்கூடிய வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிதான் நேற்றைய தினம் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் அவருடைய சகாக்களும் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல ராம்சே சொன்ன ஒரு இழிவான ஒரு விஷயத்தை தரவுகளோடு அந்த பிரஸ் மீட்ல வெளியிட்டிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார் இல்லையா, அதாவது உனக்கு வந்து காம உணர்வு வந்தால் அது தாய் தங்கை அவங்களோட தீர்த்துக்க அப்படின்னு சொல்லி ராம்சே சொன்னதாக அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார் இல்லையா, அந்த கருத்துக்கு துளியும் சலச்சதில்லாத ஒரு கருத்தை ராம்சே பேசியிருக்காப்புல, அதுக்கான தரவுகளோடு அவங்க வெளியிட்டிருக்காங்க. இப்போ அண்ணன் சீமான் வீட்டை முற்றுகையிட போகக்கூடிய அந்த ராம்சே அமைப்புகளை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி, ராம்சே உண்மையிலே அப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை பேசி வச்சிருக்காப்லே, இப்போ ராம்சேவை நீங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல இந்த ராம்சே அப்படி என்னையா வக்கரமா பேசி வச்சிருக்காரு அப்படின்றத பார்த்துருவோம்.
இப்ப நான் சொல்றதுல இருந்து இவர் பேசியிருப்பாரா மாட்டாரா நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்ப நான் சொல்றேன், நீ உன் மனைவியுடன் கலவி செய்யக்கூடாது என்பதற்கும் நீ மது அருந்த கூடாது என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நான் கேட்கிறேன். ஒண்ணு, மது விலக்கு என்பது ஒரு அதிகார, இந்த மது விலக்கு விடுத்தலுவோம், பெண்களை பத்தி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை. கற்பு, களவு என்ற சொற்களும் புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே. ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருத்தனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே. எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்துக் கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. இல்வாழ்க்கை என்பது மூடத்தனமே. உலக நோக்கை கெடுப்பது இல்லறம். திருமணம் இயற்கைக்கு முரணானது. இல்வாழ்க்கை, குடும்பம் என்பதெல்லாம் காட்டு மிராண்டி காலத்திற்கு பொருந்தும், தற்காலத்திற்கு பொருந்தாது. பிள்ளை பெற்றுக் கொள்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். கடைசியாக ஒண்ணு சொல்றாரு
இதெல்லாம் விட்டுருங்க, அடுத்து வரப்போறதான் ஒரு மெயின் மேட்ரே, அதை என்னன்னு கேளுங்க.
கேட்டுங்க. ஒளி காளைகளைப் போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக் கொண்டு உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். இதோட அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு?
குறிப்பாக அந்த வேடை லாக் பண்ணி வச்சுங்க, உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். பொலிகாலைகள் போல ஆண்களையும் பிள்ளை பெற்றுக்கிறதுக்காக பெண்களையும் அப்படி எப்படி வேணுமால் யாரு கூட வேணுமால் யாரை வேணுமால் விட்டுக்கிட்டு ஆடு மாடு மாதிரி வாழுங்கடான்னு சொல்லி மாட்டை உதாரணமாக வைத்தே பேசியிருக்காங்க. இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ராம்சே சொன்னதாக சொன்னார் இல்லையா, அதுக்கும் இந்த கருத்துக்கும் உறவு முறை இல்லாமல் பொலிகாலைகள் போல யார் வேணுமா யாரோடையும் புணர்ந்துக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், இல்லை சந்தோஷமா இருந்துக்கலாம்னு சொல்லி இப்போ பெரியார் சொன்னதுக்கான தரவுகளோடு வெளியிட்டிருக்காங்க இல்லையா. இந்த ரெண்டு கருத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்பது இருக்கு. நம்ம இதெல்லாம் ஒதுக்கிடுவோம், எங்கிட்ட பெரியாரிஸ்டுகளையும் ஒதுக்கிடுவோம், நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியவாதி எல்லாத்தையும் ஒதுக்கிடுவோம். பொதுமக்கள்கிட்ட அந்த கேள்விகளை கொண்டு போய் நம்ம முன் வைப்போம். இப்போ எனக்கெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சுன்னா எங்கள் ஊரில் நான் மைக் எடுத்துகிட்டு போய் பெண்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ எங்கிட்டலாம் வந்து தென் மாவட்டம் பெண்கள் வந்து இந்த கேமரா இதெல்லாமே பார்த்தாலே கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க, பதில் அவ்வளோ தைரியமாக பேச மாட்டாங்க. இப்போ இந்த சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான நகர்ப்பகுதிகளில் படிக்கக்கூடிய பெண்கள்லாம் தைரியமாக பதில் சொல்லுவாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி மைக்கை பிடிச்சிட்டு போய் பப்ளிக் ரிவ்யூலாம் எடுக்கிறீங்களா, அந்த மாதிரி இதையும் போய் கேளுங்க. கண்ட கண்ட கேள்வியெல்லாம் கேட்குறீங்களா, எந்த நடிகர் அந்த நடிகை பற்றிலாம் கேட்குறீங்களா, அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி சமூக கருத்துக்களை வந்து ஒருத்தர் பேசியிருக்காருப்பா, பெரியார் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, இது என்ன சரியா தவறான்னு கேளுங்க. முதல்ல இதை கேளுங்க. பெண்கள் வந்து சுதந்திரம் அடையினா கர்ப்பப்பையை அறுத்து எறியணும் அப்படின்னு சொல்லி பெரியார் சொல்லியிருக்காருன்னு சொல்லுங்க. இப்போ பெண்கள்கிட்ட படித்த பெண்கள் படிக்காத பெண்கள் தைரியமாக யார் பதில் சொல்றாங்களோ அவங்ககிட்ட போய் கொடுத்து கேளுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஆமா ஆமா பெரியார் சொன்னது சரிதான்ப்பா, கர்ப்பப்பையை வெட்டி எறிஞ்சாதான் நாங்களாம் சுதந்திரமா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா நாங்களும் ஏத்துக்கிறோம். தமிழ்நாட்டு பெண்கள் ஏத்துக்கும் போது ஆண்கள் ஏத்துக்கிறது என்ன பிரச்சனை? சரி, அப்படி இல்லை, அதெல்லாம் என்னங்க பைத்தியக்காரத்தனமாக கருத்து, அப்புறம் எப்படிங்க பிள்ளை பார்க்க முடியும், எப்படி ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ முடியும், என்னங்க அறிவு இருக்க யாராச்சும் இப்படி பேசுவாங்களா அப்படின்னு சொன்னா அப்புறம் அதுக்கப்புறம் பெரியார் ஒரு முட்டா பையன் அப்படின்றத அந்த பெரியாரிஸ்டுகள் ஒத்துக்குருவாங்களா? சமூகத்துக்கு பொருத்தமில்லாத கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் தான் பெரியார்னு சொல்லி இவங்க ஒத்துக்குருவாங்களா? அதே போல இதை இதை கேளுங்க. இதெல்லாம் போய் கேட்டாலே பொம்பளைங்க நம்மளை செருப்பை கொண்டு அங்கே அடிச்சு போடுவாங்க, விளக்கு மாத்த கொண்டு என்னடா ச சலித்தனமாக வந்து பேசிக்கிட்டு இருக்க, பெரியாரை விட்டுருவாங்க, நம்ம கேள்வி கேட்டால் நம்மளை போட்டு அங்கனக்குள்ள அடிச்சு போடுவாங்க. இந்த மாதிரி பிள்ளை பெற்றுக்கிறதெல்லாம் வந்து தப்புங்க, கல்யாண முறையெல்லாம் தப்பு, யார் வேணுமா யார் கூடமோ போய்க்கலாம். இப்போ எப்படி மாடு இருக்கு இல்லையா, மாடு மாதிரி மனுஷன் வந்து வாழணும், ஒரு மிருகத்தனமான வாழ்க்கையை வந்து வாழணும். பொலிகாலை மாதிரி பெண்களையும் ஆண்களையும் ஒரு கூட்டமாக ஒரு மந்த மாதிரி வளர்த்துக்கிட்டு பிள்ளை பெக்கிறதுக்காகவே ஒரு கூட்டத்தை வளர்த்து வச்சுக்கிட்டு மற்றவங்களாம் வந்து ஜாலியாக எங்கிட்ட என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அவங்க வந்து பிள்ளை பெற்று பிள்ளை பெற்று போடட்டும், நம்ம எங்கிட்ட என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்படி ஒரு வாழ்க்கையை பற்றி சொல்லியிருக்காரு. ஆண்களை யார் வேணுமாலும் யாரோட வேணுமோ புணரலாம், அதுக்குன்னு தனியாக ஆண்களை வளர்க்க சொல்லியிருக்காரு. இப்படின்னு ஒரு கருத்தை கொண்டு போய் பொதுவெளியில பெண்கள்கிட்ட நம்ம கேட்டோம்னு வைங்க, காலில் எதை கிடக்குதுன்னு தெரியாமல் அதை கூட சாணியில் முக்கி அடிச்சு போடுவாங்க. இப்படி மட்டமான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பெரியாரை தான் இவனுங்க இதெல்லாம் க வெட்டி எரிஞ்சிட்டு ஏதோ மனித புனிதர், எந்த அப்பழுக்குமற்ற மனிதர் அப்படின்ற மாதிரி இவங்க சித்தரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரியான தகவல்கள்லாம் நம்மளுக்கு எங்கேயுமே கிடைக்க மாட்டேது. அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு பெரியாரை யோக்கிய பட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிறது எப்படின்னா, இந்த தகவல்கள் பொதுவெளியில் எதுவுமே இல்லை. என்கிட்டயும் நிறைய புத்தகங்கள் இருக்கு. இந்த பாருங்க, பெரியாரை பற்றி வாங்கி வச்சிருக்க புத்தகம் சுதந்திர தமிழ்நாடு ஏன், பகுத்தறிவு சிகரம் பெ பெரியார், அப்புறம் பெண் ஏன் அடிமையானால், அப்புறம் ஈவே ராமசாமி எனும் நான், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பக்கம் இருக்கக்கூடிய கட்டுரை தொகுப்பு. ஆனால் இந்த புத்தகங்களில் எதுலையுமே இந்த மாதிரி முக்கியமான பெரியார் சொன்ன எந்த விஷயங்கள் இருக்காது, எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சிருவாங்க. இந்த ஆயிரத்தி முந்நூறு இதில் அந்த கட்டுரை தொகுப்பில் பார்த்தீங்கன்னா கீழ்வெண்மணி படுகொலை குறித்து அவர் பேசியதோ எழுதையோ வந்திருக்காது, மைனாரிட்டி அறிக்கை வந்திருக்காது, அப்புறம் இந்த பெண்கள் குறித்து இப்படி சொன்ன எந்த கருத்துமே வந்திருக்காது. இப்படி நாளடைவில் அவங்க வெளியிட்ட எல்லா புத்தகங்களையும் பெரியார் சொன்ன வக்கரமான விஷயங்களை பூரா வெட்டி ஒதுக்கிட்டு அவர் இந்த சண்டை போட்டது, பார்ப்பனை திட்டினது, பெண் உரிமைன்னு சொல்லி உளறி வச்சது, இதில் முக்கியமானதை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரியார் எவ்வளோ அறிவாக பேசியிருக்காருன்னு. அறிவு, ஒரு மனிதனுடைய அறிவை வந்து நம்ம அளக்கணும் அப்படின்னா அவன் பேசின எல்லா கருத்தையும் எடுத்து பொது வெளியில போடு, எல்லா கருத்தையும் நம்ம பேசுவோம். அதுல எவன் அதிகமான விஷயங்கள் அறிவு சார்ந்து பேசியிருக்கானா இல்லை அதிகமான விஷயத்தை தற்குறித்தனமா பேசியிருக்கானா அதை வைத்துக் கொண்டு தானே ஒரு மனிதனுடைய அறிவை அளக்க முடியும். உண்மையிலே இந்த ராம்சே பேசுறதெல்லாம் அறிவியல் பூர்வமான கருத்தா, உளவியல் ரீதியாக அதெல்லாம் சரியா? ஏன்னா அந்த ராம்சே வந்து இது அறிவியலுக்கு புறமானது, இயற்கைக்கு எதிரானதுன்னு அப்பப்போ வாட வேடெல்லாம் யூஸ் பண்றாங்களே, உண்மையிலே இது அறிவியல் பூர்வமாக தான் பேசுறாரா அப்படின்னா துரியும் அறிவிற்கவே இப்படி எவனும் பேசவே மாட்டான். ஏன் இயற்கை நம்மளை வந்து இந்த காம உணர்வையும் குழந்தை பெற்றுக்கொள்வதையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி நம்மளை வடிவமைத்திருக்கு அப்படின்னா அதன் மூலமாக தான் நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு போக முடியும். உண்மையிலே இயற்கை வந்து இந்த காம உணர்வு வேற அல்லது குழந்தை பெற்றுக்கிறது வேற, இது வேறு வேறு ப்ராசஸ் அப்படின்னா அதை தனித்தனியாகவே வச்சிருக்கலாம்ல. ஏன் நம்ம வந்து நீ கண்டிப்பாக வந்து நீ க உடல் உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு குழந்தை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்குது, அந்த குழந்தையை நீ எப்படி வளர்க்கணுன்றதுக்கு நீ தயாராகிக்க அப்படின்றத மாதிரியான ஒரு மெசேஜை தான் நம்மளுக்கு இயற்கை வந்து சொல்லுது. எனவே இது இரண்டும் மெர்ஜாகி இருக்கிறதுனுடைய நோக்கமே அடுத்த தலைமுறையை உருவாக்குவது தான். ஏன்னா இயற்கை நம்மளை அப்படி தான் வடிவமைச்சிருக்கு. இயற்கையினுடைய வடிவமைப்பே இயற்கைக்கு புறமானதுன்னு பேசுறது என்ன மாதிரியான ஒரு அறிவியல் பேச்சு அப்படின்றது தெரியல. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவர் சொன்னதை கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்கள் ஆண்களையும் பெண்களையும் வந்து ஒரு ஆடு மாடு மாதிரி வளர்க்குறது அப்படின்றது இதுதானே காட்டுமிராண்டித்தனம், இதான மிருக வாழ்க்கை. இவர் போயிட்டு கல்யாணம் அப்படின்றதெல்லாம் அந்த காட்டுமிராண்டி காலத்தானா அப்படின்னு வந்து பேசுறாப்புல. ஐயோ, காட்டுமிராண்டி காலத்தில் ஏதியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? எவனாச்சும் குடும்பம் உறவு முறையெல்லாம் இருந்துச்சா? காட்டுமிராண்டி காலத்தில் என்ன இருந்தாங்க? யாருமா யாருனோடைய புணரலாம், எப்படியுமா குழந்தை பெற்றுக்கலாம், எப்படியுமா வளர்த்துக்கலாம்ன்ற மாதிரி தானே இருந்துச்சு. அதன் பிறகு மனிதன் எவாழ்வாக எவாழ்வாக ஒரு குடும்ப முறை அப்படின்னு உருவாச்சு. அந்த பல தாரமுறை அப்படின்றது உடலுக்கும் சரி உளவியலுக்கும் சரி சரியானது கிடையாது. ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது வாழ்றதான் நம்ம நோய்கள்லேருந்தும் தப்பிக்க முடியும், உளவியல் பிரச்சனையிலிருந்தும் தப்பிக்க முடியும். நீங்கள் நீங்கள் இந்த செக்ஸாலஜி சம்மந்தமான டாக்டர்கிட்ட யார்கிட்ட போய் கேட்டு பாருங்க. பார்ன் அடிக்ஷன், இந்த பல பெண்களோடு வந்து இருக்கணும் இல்லை பல ஆண்களோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுடைய உளவியல் எப்படி எவ்வளோ ஆபத்தானது, ஆண்களுடைய உளவியல் எவ்வளோ ஆபத்தானதுன்றதை நீங்கள் அவங்க நிறைய காணொலியில் போட்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ தமிழ்லேயே நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. இவங்களால சரியான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ முடியாது. அவங்களுடைய உடலும் மனமும் வந்து அவ்வளோ எதுக்குமே தயாராக இருக்காது. அது அவங்களையே உருக்கிக்கிட்டு இருக்கும் உள்பக்கமாக இருந்து. யார் வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்றானோ, நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறானோ, யார் வந்து இந்த குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு குழந்தைய நல்லா வளர்க்கணும், நம்ம நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுறானோ அவனுடைய லைஃப் தான் வந்து ஸ்மூத்தாக போகும்.
இன்னொன்று யதார்த்தமான விஷயம், மனித வாழ்க்கைக்கென்று எந்த தனிப்பட்ட நோக்கமும் கிடையாது. ஆனால் நாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கற்பிச்சுக்கணும், நம்மளுக்கு ஒரு நோக்கத்தை நம்மளே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த குடும்ப முறை, வாழ்க்கை, சமூக பொறுப்பு இது எல்லாமே. இவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கலவி எப்படி வேணுமோ வச்சுக்கலாம், உறவு முறை வச்சுக்கலாம்னா உங்களுக்கு எந்த நோக்கமும் இருக்காது. ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னா உங்களுக்கு நோக்கமே இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய வளர்க்கணும்னா தான் நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, வேலைக்கு போனால் மட்டும்தான் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க. சரி, அந்த இப்போ சம்பளம் பத்தலையே ஏதோ ஒன்றா அடுத்து நம்ம எப்படி கூடுதலாக சம்பாதிக்கிறது, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வேலையில எப்படி ஒரு இனோவேஷனை கொண்டு வருது அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு இந்த குடும்ப பொறுப்புலையோ சமூக பொறுப்பின் அடிப்படையில் தான் உருவாகுது. உங்களுக்கு இந்த குடும்பமே இல்லை, குடும்பம் இல்லாத போது உங்களுக்கு சமூக பொறுப்பே இருக்க போறதில்லை. அப்படி இந்த பொறுப்புகள் இல்லாத போது உங்களுக்கு தேவைகளும் இருக்காது. அப்படின்னும் போது நீங்கள் தேவை இல்லாத போது எதையும் கண்டுபிடிக்க போறதில்லை, எதையும் புதிதாக உருவாக்க போறதில்லை. மனித இனம் இந்த அளவுக்கு நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விதமான ப்ரெஷர் வந்து ரொம்பவே முக்கியமானது. ஒன்று என்விரான்மெண்டல் ப்ரெஷர். நம்ம ஆதிக மனிதனாக இருந்தபோது என்விரான்மெண்டல் நம்ம மீது கொடுத்த அந்த அழுத்தம், நம்ம போராடி தான் வாழ்ந்தாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்துனால நம்ம அந்த நெருப்பு, கை கருவிகள், கல் கருவிகள் இதெல்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். குடும்பத்தை நம்ம கூட்டத்தை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. விலங்குகளோட போராட ஆரம்பித்தோம், இயற்கை பேரிடரை போராட ஆரம்பித்தோம். இப்படி போராடி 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 தான் இன்றைக்கி நம்ம இந்த லெவலில் வந்து நிற்கிறோம். நாகரிகம் அடைந்த பிறகு நம்மளுக்கு சோசியல் ப்ரெஷர் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அதன் மூலமாக தான் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்ம இருக்கணும். நம்ம வந்து இந்த சமூகத்தில் கூடி தான் வாழ்கிறோம், எனவே சக மனிதனுக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குளோபல் வார்மிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துங்க. எப்படியா இருந்தாலும் மனிதனா சாகத்தான் போகிறோம். நம்ம எப்படி அதிகபட்சம் போனால் அறுபது எழுபது வயசில் செத்து போயிடுவோம். குளோபல் வார்மிங்கால இன்னைக்கு நம்ம பூமி அழிய போகிறது கிடையாது. அப்படின்னும் போது நம்ம அதை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு சோசியல் ப்ரெஷர் இருக்குது, சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு செத்து போகிறது பெரிய வாழ்க்கை கிடையாதுடா. அது அடுத்து வரக்கூடிய சந்தையில இந்த பூமியில் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்கு இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கணும். இங்கே இருக்கக்கூடிய வளங்களை நம்ம குறைவாக பயன்படுத்த வேண்டும். நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த இயற்கை வளங்களை கொடுத்து விட்டு போகணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால தான் உலகத்தில் கூடிய பல நாட்டு தலைவர்கள் இதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பெரியார் மாதிரியான எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் இப்படி தான் தாந்தோண்டித்தனமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் பெரியாருடைய கருத்துக்கள் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறிக்கிட்டே இருந்துச்சு? ஒரு காலத்தில் இந்தியா எதிர்த்தாரு, இந்தியா ஆதரிச்சாரு, இந்திய சுதந்திரத்தை எதிர்த்தாரு, ஆதரிச்சாரு. இப்படி ஏன் மாறி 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 வந்துட்டுன்னா அவருக்கு இன்று எந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. அன்னன்னைக்கு நம்ம பேசுகிறோமா, அன்னன்னைக்கு கைதட்டு வாங்குறோமா, அன்னன்னைக்கு நாலு பேர் நம்மளை ஜே போடுறானா அதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் எந்த கருத்தை பேசினா ஜே போடுவானோ அந்த கருத்தை அவர் பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அதனால தான் ஒரு சீசனில் திருக்குறள் நல்ல நூல்வார், இன்னொரு திருக்குறள் மலம் அப்படின்னு வந்து பேசுவார். இப்படி ராம்சே தொடர்ந்து வந்து தன்னுடைய கருத்தை மாற்றி மாற்றி பேசுவதாக இருக்கட்டும், அப்புறம் குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக பேசுவதாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் அவர் பேசுவதற்கான காரணம் அவருக்கு இருந்த மனநல பிரச்சனை அப்படின்னு தான் தோணுது. என்னடா ராம்சேவை மனநோயாளின்னு சொல்றேன்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேன். ஏன்னா மருத்துவர் சாலினி கூட கண்ணகியை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கண்ணகி வந்து ஒரு மனநோயாளி, அவர் தெளிவான மனநிலையோடு இருந்தால் புருஷனை தான் கேள்வி கேட்டிருக்கணும், அதை விட்டுவிட்டு எது போய் தேரா மன்னான்னு சொல்லி மன்னனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. அது இல்லாமல் தெளிவான மனநிலை இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து மார்பகத்தை அறுத்து எறிவாளா? எப்படி பார்த்தா அதெல்லாம் ஒரு மனநோயாளி தானே, இவங்களை போய் நம்ம வந்து பெண்களுக்கு உதாரணமாக காட்டணுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது வந்து நம்மளை நம்மளுடைய அந்த பாரம்பரியத்துக்கு எதிராக அவர் பேசுகிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட அதில் லாஜிக் இருக்குல்ல, ஏதோ கரெக்டாக பேசுகிறாங்கல்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதே லாஜிக்கை தான் அந்த ராமசாமிக்கு நான் அப்ளை பண்ணி பார்க்குறேன். ஏன்னா ராமசாமி வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப பெற்றோரால் குடும்பத்தால் பேணி பாதுகாக்கப்பட்ட நபர் கிடையாது. அவருடைய சிறு வயது வாழ்க்கையை கொஞ்சம் புரோக்கனாக தான் இருந்திருக்கு. அதே போல் அவர் ஒரு முழுமையான கல்வி பெற்ற நபரும் கிடையாது. ஒரு முழுமையான கல்வி சூழலில் ஒரு பள்ளி படிப்பு, பட்டப்படிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு நண்பர்களோடு பழகி அந்த மாதிரி போன நபரும் கிடையாது. ஒரு அறிவார்ந்த சூழலில் வளர்ந்த நபரும் கிடையாது. ஏதோ எழுத படிக்க தெரியும், அவ்வளோதான். அதே போல் திருமணம் ஆன பிறகும் கூட மைனர் மாதிரி விலைமாதர்களோடு சுற்றிக்கிட்டு நம்ம தாண்டா நம்ம ஜாலியாக இருந்தால் போதும்ன்றா அப்படின்ற மனநிலையோடு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நபர் தான். இன்று நம்ம காலகட்டத்தில் ஒரு இருபது இருபத்தெட்டு வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி அப்பா வாங்கின கடன் அடைக்கணும், வீடு கட்டணும், பொண்டாட்டி பிள்ளையை பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இங்கே நிறைய இளைஞர்கள் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வயதில் கூட பார்த்தீங்கன்னா ராமசாமி அப்படி ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தால்தான் அவர் வந்து அந்த ஃபேமிலி பாண்டிங் அப்படின்ற ஒரு விஷயமே அவருடைய வாழ்க்கையில் இருந்த மாதிரி தெரியல அந்த இளமை பருவத்தில். எனவே அவர் பார்த்த விஷயத்தை, அவர் எதெல்லாம் சரி நம்பினாரோ, எந்த வாழ்க்கையை அவருக்கு பிடிச்சிருந்துச்சோ அதெல்லாம் சரி, இதுதான் சரியான வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருந்திருக்காரு, நினச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுதான் அவருடைய பேச்சுக்கள்லையும் எழுத்துக்கள்லையும் தெரியுது. எப்படி வந்து கண்ணகியினுடைய செயல்பாடுகளை வைத்துக்கொண்டு அவங்க வந்து மனநோயாளியா இல்லையான்னு சொல்லி மருத்துவர் சாலினி பேசினாங்களோ அதே மொழி இவருடைய வாழ்க்கை முறையும் மற்றும் அவருடைய பேச்சுக்கள் இதெல்லாம் வைத்துக்கொண்டு ராம்சேவும் ஒரு சரியான அவரா, இவர் பேசின கருத்தெல்லாம் உண்மையிலே ஏற்புடையதா அப்படின்றத வந்து மீண்டும் நம்ம ஒரு மனநல மருத்துவரை வைத்துக்கொண்டு மீளாய்வு செய்ய வேண்டும். யாராவது தெளிவான மனநிலையோடு இருக்க நபர் வந்து கர்ப்பப்பையை ஆப்ரேஷன் பண்ணி எடுங்க, அது எவன் மனிதனை அழிஞ்சா அழிஞ்சிட்டு போகுது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி யாராச்சும் கேட்பாங்களா? ஏன்னா உலகில் தலை சிறந்த அறிவியல் அறிஞர்களும் கண்டுபிடிப்பாளரும் கூட குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருந்த நபர்கள் தான். அப்படின்னும் போது ராம்சே இந்த மாதிரியான ஒரு கருத்தை பேசுறாரு அப்படின்னா இது சரியான ஒரு கருத்தா இருக்குமா, இது அறிவியல் பூர்வமான கருத்தா, இவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்றத நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதே போல ஆணும் பண்ணி வந்து ஆடு மாடு மாதிரி புலிகாலையில் அந்த மாதிரிலாம் வந்து பேசுறாரு, இதுவும் வந்து ஒரு நல்ல தெளிவான மனநிலை இருக்கக்கூடிய நபர் பேசக்கூடிய பேச்சு தானா அப்படின்றத நம்ம வந்து மீளாய்வு செய்யணும். இப்போ நம்ம கண்ணகியை நான் உட்கார வச்சு மண்டையில் டெஸ்ட் கொடுத்து பேப்பர்லாம் கொடுத்து எழுத சொல்லியா பார்த்தாங்க, செயல்பாடுகளை வச்சு தானே பார்த்தாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இவருடைய செயல்பாடுகளை வச்சும் நம்மளும் வந்து முடிவு செய்வோம். யாருக்காச்சும் ஒரு நல்ல மனநல மருத்துவருக்கு நேரம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி பொது வெளியில் சொல்லுங்கள், கண்ணகி காட்டுற அந்த டே நேரத்தை அப்படியே கொஞ்சம் லைட்டாக பெரியாருக்கும் கொஞ்சம் காட்டி விடுங்க அப்படின்னு தான் நானும் கேட்டுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.